இது அங்கிள், இது உடையாது, உடையாது. உங்களுக்கு காட்டுவா, மெஜிக் காட்டுவா, பாக்குறீங்க? இங்க பாருங்க. உடையாது, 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 உடையாது. எங்க உடையல? ரைட், உடையல. கீழே அடிச்சாலும் உடையாது, கீழே அடிச்சாலும் உடையாது. இது உடையாது. எல்லோரும் ஆவலுடன் கேட்டுட்டு இருப்பீங்க, இந்த சேல் போடுற கடை வந்து எங்க போடுவாங்க, எங்க போடுவாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ நான் உங்களுக்கு இந்த கடையை அங்க இஞ்சண்டில்ல ஃபிக்ஸட்டா ஒரு இடத்துல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். எங்கன்னு சொன்னா செங்கல் அடியில தான். அதுக்கு முதல் இந்த கொழம்பு பிரணீஸ் கொழம்பு சேல் இந்த ஷாப்ல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் இருக்கு. என்னன்னு சொன்னா 5000க்கு மேல நீங்க பொருட்கொள்வனவு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாளி வந்து உங்களுக்கு 20 லிட்டரா 25 லிட்டர் வாளி ஒன்று உங்களுக்கு ஃப்ரீயா தருவாங்க. அது வந்து இவங்களோட ஸ்பெஷல். இவங்கள்ட்ட பாத்தீங்கன்னு சொன்னா 50 ரூபாயில இருந்து 350 வரைக்கும் பொருட்கள் இருக்குது. அதை விட கூடின பொருட்களும் இருக்குது. இப்போ நார்மலா உங்களுக்கு இந்த வாளி வேணும் அப்படின்னு சொன்னா 5000 ரூபாய்க்கு பொருள் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா அவங்கள்ட்ட 50ல இருந்து 350 வரைக்கும் இருக்கிற பொருள் அதுல வந்து எல்லாத்துலயும் நீங்க கலந்து வாங்கும்போது உங்களுக்கு வாளி ஃப்ரீயா கிடைக்கும். அதுக்கு மிஞ்சின விலையிலையும் பொருட்கள் இருக்கு இவங்கள்ட்ட. 6500 வரைக்கும் இருக்குது இவங்கள்ட்ட பொருட்கள்ன்றது. ஸோ அது எல்லாத்தையுமே என்னென்ன ஐட்டம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சட்டு சட்டுன்னு காட்டிடுறேன். அதுக்கு முதல் லொகேஷன் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டிடுறேன் வாங்க. இந்த பிரணீஸ் கொழம்பு சேல் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க வந்து ஓட்டமாவடி அதே மாதிரி அங்க அந்த சைட்ல இருந்து வாரீங்கன்னு சொன்னா செல்லம் தியேட்டர் இருக்கு. செல்லம் தியேட்டர் தாண்டி வரும்போது உங்களோட இடது கை பக்கம் தான் இந்த பிரணீஸ் கொழம்பு சேல் வரும். அப்படி இல்லை ஏறாவூர் சைட்ல இருந்து வாரீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட வலது கை பக்கம் வந்து செல்லம் தியேட்டருக்கு போறதுக்கு இடையில வந்து இந்த பிரணீஸ் கொழம்பு சேல் இருக்கு. இதுல வந்து அடிச்சிருக்கும் 50ல இருந்து 350 வரைக்கும் பொருள் இருக்குது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா 50 தொடக்கம் 6500 வரைக்கும் இங்க பொருள் இருக்குது. ஸோ வாங்க என்னென்ன ஐட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சட்டு சட்டுன்னு காட்டிடுறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா அந்த வாளி உங்களுக்கு காட்டியிருந்தேன். 5000 ரூபாய் பொருள் வாங்கினீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அந்த வாளி ஃப்ரீ. அது எப்போ வரைக்கும்னு சொன்னா கிறிஸ்மஸுக்காக வேண்டி கிறிஸ்மஸ் 25ஆம் தேதி வரைக்கும் தான் அந்த ஆஃபர் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால அது வரைக்கும் அதுக்குள்ள நீங்க வந்து பொருள் வாங்கினீங்கன்னு சொன்னா உங்களுக்கு 5000 ரூபாய்க்கு உங்களுக்கு வாளி ஃப்ரீ. இதை எடுத்தீங்கன்னு சொன்னா 200 ரூபா. இந்த கொச்சிக்காய் தட்டு 200 ரூபா. இந்த 3 போட்ட டின் 200 ரூபா. இந்த கிளாஸ் 300 ரூபா. இந்த கிளாஸ் 450, நல்ல கனமானது. இந்த கப் ஒன்று 250. இந்த கப் 250. இது 200, இது 200, இது 200. இதில் இருக்கிற எந்த ஐட்டம் எடுத்தாலும் உங்களுக்கு 200 ரூபாய்க்கு வந்துடும். இருக்கிற எந்த ஐட்டம் எடுத்தாலும் உங்களுக்கு 150 ரூபாய் வரும். இந்த சில்வர் கப் உட்பட, இந்த தட்டம் உட்பட, இந்த பிளேட் உட்பட, இந்த வடி உட்பட, இந்த கிளிப் உட்பட, அடுத்தது இந்த இது உட்பட, இந்த கூடை உட்பட எல்லாமே எதை எடுத்தாலும் 150. இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா எங்கே ஓடுறீங்க? இது 250, இது 350. வீடியோ பார்க்குறியா நீங்கள்? ஆ, என்னதில் பார்க்குறேன்?
யூடியூப் டிக்டாக்ல பார்க்குறேன்.
டிக்டாக்ல பார்க்குறேன். லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சிருக்கீங்களா? அதான் கதை. உங்களோட பேர் என்ன?
நிது.
நிது. உங்களோட பேர்?
ஸ்டீவ்.
ரைட், தொடர்ந்து பாருங்க. தேங்க்ஸா. அதெல்லாம் விட முக்கியம். ஓ, யூடியூப் சரி, அதெல்லாம் விட முக்கியம் படிக்கணும். சரியா? ரைட். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கப் தேடுவீங்க. அதே மாதிரி இந்த சில்வர், அதே மாதிரி இந்த இருக்கிற உடுப்பு கொள்ளுற ரெக், அடுத்தது இந்த தட்டம், அடுத்தது இந்த மாவரைக்கிற அம்மி குழாமி இல்லை இந்த இது சகன், இந்த தட்டு, இந்த பிளேட் ஐட்டம், இந்த மாதிரி ஐட்டம் கூட நீங்கள் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். இதில் இருக்கிற எந்த ஐட்டம் எடுத்தாலும் உங்களுக்கு 350. இந்த சில்வர் ஐட்டமாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லாட்டி இந்த பிளாஸ்டிக் அந்த கீழே வச்சு என்ன குத்தின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லாட்டி இந்த தட்டம் இதை எடுத்தாலும் உங்களுக்கு 350. இந்த கட்டிங் போர்டு எடுத்தாலும் 350. அடுத்தது இந்த கத்தி வெட்டுற கத்தி எடுத்தாலும் 350. இந்த கத்தி தீட்டுறது எடுத்தாலும் 350. தில்ல குத்தி எடுத்தாலும் 350. இந்த இதை எடுத்தாலும் 350. இந்த கூட எடுத்தாலும் 350. இதில் இருக்கிற எதை எடுத்தாலும் 350. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ப்ரஷ் இருக்குது, இதை எடுத்தால் 100. அது இந்த ஊத்த தேய்க்கிற இந்த இது 100, இது 100. இந்த குட்டி குட்டி கிளாஸ் இது 100. இந்த இடியப்ப தட்டு 100. இந்த பீலர் 100. இந்த நூல் 300? ஆ ரைட், இது 300ஆமா. மலிவாப்ப இன்னும் உங்களுக்கு 33 ரூபா, 33 3 3 3 தள்ளி போயிட்டே இருக்கு முடிவு இல்லாமல். ரைட், இந்த சோடா உடைக்கிற கட்டர் இது 100. இந்த கோப்பை 100. இந்த அரிவட்டி 100. அடுத்தது மெக்ஸ் அந்த இது 100. அடுத்தது இந்த கரண்டி, இந்த குட்டி கப் 100. அடுத்தது இந்த தலைக்கு இந்த ரிலாக்ஸாக இப்படி இப்படி செய்கிறது இது 100. அடுத்தது இந்த கரெக்ட்லங்க சீவுற இது 100. இந்த தட்டை 100. இந்த கரண்டி 100. அடுத்தது இந்த குட்டியா இது இந்த இந்த இது வைக்கிறது மணக்குச்சா, இந்த வாசனை அந்த இது வைக்கிறது அந்த குச்சி. ரைட், இந்த பிளேட் இந்த சில்வர், இது எல்லாம் இந்த ஐட்டம் எடுத்தாலும் உங்களுக்கு 100. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்கிற டின் 100. அடுத்தது இது 100. அடுத்தது இந்த ஐட்டம், இதில் இருக்கிற எந்த ஐட்டம் எடுத்தாலும் இதெல்லாம் வந்து அந்த அகப்பையெல்லாம் கொழுவி வைக்கிற வீட்டுக்குள்ளே அது 100. அடுத்தது இந்த சோப் வைக்கிற இது 100. இந்த பெரிய பிளாஸ்டிக் கப் 100. அடுத்தது இந்த இருக்கிறது 100. இதில் இருக்கிற எதை எடுத்தாலும் 100. இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா இந்த தும்பு கட்டு 100. அடுத்தது இது 100, அப்படித்தானே? ரைட், அடுத்தது அப்படியே வாங்க. இதில் இந்த இதை நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. பட் இந்த சாம்ப கலர் கரண்டியோட வர இது, இதுவும் உங்களுக்கு 100. அடுத்தது இந்த பாஸ்கெட், இதில் எதை எடுத்தாலும் 100. இது 100 ரூபாய்க்கு மட்டும் இல்லை, இங்கே 50 ரூபாய்க்கும் பொருள் இருக்குது. அதில் இந்த கப் 50, அது மாதிரி இந்த குட்டி குட்டி கண்டெய்னர் இது 50. அப்படியே கண்டெய்னர்னா அந்த டின் டப்பாக்கு சொல்கிறதா அந்த கண்டெய்னரில் 40 அடி 20 அடி கண்டெய்னரில் இது 50. அதே மாதிரி இந்த இருக்கிற பஞ்சு, இந்த இருக்கிறது 4 போட்டது 50, இது 50. அடுத்தது இது வந்து 3 பீஸ் 100. இப்படி எல்லா இடத்துலையுமே வந்து அதனுடைய ப்ரைஸ் எல்லாமே போட்டிருக்குது. அதை நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளையிலும். அடுத்தது இதில் வந்து 100 ரூபா ஐட்டம், இது வந்து 150 ரூபா. என்ன இதெல்லாம்? ரைட், ரெண்டு 150, இது ரெண்டு 150. அடுத்தது இந்த இருக்குது இது ரெண்டு, இதுவும் வந்து ரெண்டு 150. எல்லாரும் எல்லா இடத்துலையும் இந்த கலர் கண்டிருப்பீங்க, ஆனால் கருப்பு பெருசாக காணல. இதில் ரெண்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் 150. இந்த வாளி வேணும்னு சொன்னால் நீங்கள் 5000 ரூபாய்க்கு பொருள் வாங்கணும். இந்த வாளி 150, இந்த வாளி 150.
இது 250, 250, இது 250. இந்த வாளியெல்லாம் 250. அடுத்தது தலைவாணி பார்த்தீங்கன்னு சொன்னால் 350ல இருந்து 550 வரைக்கும் உங்களுக்கு வித்தியாசம் வித்தியாசமான தலைவாணி, தலைகாணி, தலைவாணி எப்படி நீங்கள் சொல்லலாம், தலையணை அப்படின்னு சொல்லலாம். இது போட்டில் வந்து இது 250. இதில் வந்து 4 என்ன பிளாஸ்டிக் இதுவும் அதுக்குள்ளே வந்து 4 கரண்டியும் இருக்குது. 300 ரூபா. நீங்கள் நோம்பு கஞ்சியும் குடிக்கலாம் இதில். அது மாதிரி தான் இந்த கரண்டி வந்து இருக்குது. 300 ரூபாய்க்கு எடுக்கலாம் உங்களுக்கு செட். எண்டு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி டெடி பேர் பொம்மைகளும் இருக்குது. இதை பார்த்தோன்னா இந்த கில்லி படத்தில் ஒழிச்சிட்டு இருக்கிறாங்க போகிறது. ரைட். அப்படியே சுற்றினோம்னு சொன்னால் இந்த கடைக்குள்ளே வந்து இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஐட்டம் வந்து உங்களுக்கு இருக்குது. இதில் நீங்கள் எப்படி தான் பார்த்தாலுமே வந்து 50ல இருந்து 350 வரைக்கும் எக்கச்சக்கமான பொருள் இருக்கு. அப்படித்தான் நீங்கள் ஆக கூடின பொருள் வேணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னு சொன்னாலும் 6500 ரூபாய்க்கு மேலே இந்த கடைக்குள்ள பொருள் இல்லை. ஸோ அந்த அளவு தான் இதுக்குள்ள பொருள் இருக்குது. வந்தீங்கன்னு சொன்னால் ஃபிக்ஸட்டாக இந்த இடத்துல வாங்கலாம். ஏன்னு சொன்னால் நிறைய பேர் கேட்குறீங்க என்கிட்ட அந்த மலிவான கடை எங்கே போடுறாங்க எங்கே போடுறாங்கன்னு. ஸோ நீங்கள் எங்கே போடுறாங்க எங்கே போடுறாங்கன்னு யோசிக்க தேவையில்ல. செங்கல் அடிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன லொக்கேஷனுக்கு உங்களுக்கு வாங்கி கொண்டு போயிடும். என் முக்கியமான விஷயம் உங்களுக்கு இதுலேருந்து ஹோல்சேலும் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்கள்ட்ட வந்து நீங்கள் அந்த ப்ரைஸஸை கேட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஹோல்சேல் செஞ்சு தரையிலுமான விஷயங்கள்ல உங்களுக்கு செஞ்சு தருவாங்க. அடுத்தது இந்த மாதிரி தும்புத்தடி, அடுத்தது இந்த என்ன உடுப்பு கழுவுற பேசன் அதெல்லாம் இருக்கு. அண்ட் இந்த இடத்துல நீங்கள் பார்க்குற பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ஒரே இடத்துல வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அதுதான் எங்கன்னு சொன்னால் Pranees Colombo sale. இப்போ என்னன்னு சொன்னால் இந்த இருக்கிற ரெண்டு பேசன் வந்து இது எவ்வளோ? இது ஒன்று 250. ரைட். இந்த இருக்கிற பேசன் வந்து ஒன்று 250. இது அடிச்சா உடையாதான், அடிச்சா உடையாதான். சத்தத்தை கேட்டீங்க, சத்தத்தை கேட்டீங்க. அடிச்சா உடையாது, அடிச்சா உடையாது. ஒன்று 250ஆ? இதுதான் Pranees Colombo சேலினுடைய மொத்தமாக அந்த வீடியோ பார்த்தீங்க. முன்னுக்கும் வந்து இந்த மாதிரி பொருள் இருக்குது. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட நம்பர் போட்டிருக்குது 0742171031. ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணி கூட பேசிக்கொள்ளையிலும். Pranees Colombo சேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் 8 மணிக்கு திறந்து நைட் 11 மணி வரைக்கும் இருக்கும். ஸோ இந்த டைமுக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பொருட்களை பர்ச்சேசிங் பண்ணி கொண்டு போயிலும். ஏதாவது ஒரு நாளில் பூட்டுறியா? ஒரு நாளும் இல்லை, 7 நாளும். ரைட். கிழமையில் 7 நாளும் திறந்திருக்கும். Pranees Colombo sale, Pranees Colombo சேல்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் ஓனர் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு உங்களுக்கு காட்டையா? இந்த இருக்காரு. வாங்கலாம், இங்கே வாங்கலாம். உங்களோட பேரை கொஞ்சம் சொல்லுங்களேன். பேர் என்ன? பேர் என்ன? என்ன இந்த பெரிய கடையை திறந்து வச்சுட்டு கதைக்கிறீங்க இல்லை? ஒரு பேர் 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 பேரை சொல்லுங்களேன். பேரை சொல்றாரு இல்லை, அவர் வெக்கப்படுறாரு. அது அப்படிதான் அந்த பெரிய மனுஷனுக்கு இந்த பெருமை பிடிக்கிறலன்ற மாதிரி ஐயா வந்து பெரிய கடையை ஒன்று திறந்து வச்சுட்டு பெருமை இல்லாமல் இருக்காரு. பேரை சொல்லுங்களேன். ஆ ரைட். இவர் பேரு தான் இந்த கடைக்கு வச்சிருக்காங்க.